வெள்ளச்சாமி சாராயம்மா சாராயம்மா மீனு அண்ணனுக்கு வருவலடா.
சாராயம்மா சாராயம்மா நான் கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையில சண்டால போதையில நான் போதையில நான் கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தா
போத இல்ல போத இல்ல அடா கஞ்சா குடி சண்டால போத இல்ல போத இல்ல கட்டழகா வெள்ளச்சாமி வழி நடந்தா வாடா.
போதையில போதையில வெள்ளச்சாமி ஒரு மகட்டி சண்டாலா ஒரு மகட்டி நான் ஒரு மகட்டி நான் வடிவழகே வெள்ளச்சாமி தான் நடந்தா
அட வட்டல சண்டலா உருமா கட்டி உருமா கட்டி வடிவழகா வெள்ளச்சாமி வழி நடந்தா.
ஒரு மகட்டி ஒரு மகட்டி பின்னுகீழ சாராயம் மகனுக்கு கழுத்து மீனோ பொறியறியா
ஆடா பின்னியிலே சாராயம்மா உனக்கு கழுத்து மீன் வருவலடா.
பட்டியில சாராயம்மா எனக்கு வாழ மீன் வருவழடா. இப்படிப்பட்ட குடியார பையங்கனா எங்க கதையை மட்டும் சொன்னா போதுமா?
போதுமா?
இந்த வெள்ளச்சாமி கதையை படிச்சு அழைச்சா போதுமா?
போதுமா?
இந்த வெள்ளச்சாமிக்குன்னு ஒரு கூட்ட ஆளு தொட்டு இருந்தா என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் அது உன்னோட, செத்தாலது உங்கூட தானே சொல்லி கண்ணுகிழியாத வயசுல கழுத்துல மாங்கல்யம் அணியாத பருவத்தில் அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள என்னை விட்டுட்டு போனீங்கடி சண்டாளி வெள்ளையமா.
ஹலோ சரி சரி ஏய்
இன்னைக்கு நம்ம கட்ட அழிஞ்சு போயிருச்சு.
சரி.
நம்ம ஆபச நீதி அது அழுகல. அது இந்த மண்ணில் என்ன வாழ்றது உண்மையினா குடிக்கிறத கொடுத்துறாது என் முகத்துல மட்டும் அடிச்சு.
முக.